நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட Ishara sevvanthi தொடர்பாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றினை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு, 2 செவ்வந்திகள் 2 கோத்தாபய ராஜபக்சக்கள், இது தொடர்பாக ஒரு செய்தி இருக்கிறது. அதனையும் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவர் துபாயில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்த விவரங்களையும், ஆசிரியர்கள் இடமாற்றம் சம்பந்தமாக யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள், அது குறித்த செய்திகளையும், அத்துடன் 30 வருடங்களுக்கு பிறகு கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்திருக்கின்ற காணி இன்று புதன்கிழமை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும், அத்துடன் இன்றைய கேலிச்சித்திர பகுதியில் ராஜபக்ஷ குடும்பத்தின் மீது ஒருவர் அம்பு எய்கின்றார். அப்ப அம்பு எய்யும் போது என்ன நடக்குது என்பது சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டிருக்கும் Ishara sevvanthi தொடர்பாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், முதல் கட்டமாக வெளிவந்த தகவல்கள் அனைத்தையும் தொகுத்து இதுக்கு முதல் போட்ட காணொலியில சொல்லியிருக்கிறேன். இப்ப கட்டங்கட்டமாக ஒவ்வொரு தகவல்களாக இனி வந்தோண்டே இருக்கும். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நேற்று Sevvanthi கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி ஒரு பக்கம் பரபரப்பாக அடிபட்டு கொண்டிருக்கக்குள்ள இன்னும் ஒரு பேரும் மிகவும் பிரபலமாக அடிபட்டது. யார் அந்த நபர், யார் அந்த நபர் என்று சொல்லி எல்லாராலும் தேடப்பட்டது. அந்த பேர் என்று சொன்னா JK பாய். JK பாய் என்று சொல்லப்படுற நபர் தான் அடிப்படையில் சொல்ல போனா அவர் ஒரு ஏஜென்ட். அவர் தான் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கும் பிறகு இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கும் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். மற்றபடி அவருக்கும் JK பாய் என்று சொல்லப்படுற நபருக்கும் இந்த பாதாள உலக குழு நடவடிக்கைகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி முதல் கட்டமாக சொல்லப்படுது. எனவே ஆட்களை வெளிநாட்டுக்கு அனுப்புற ஒரு ஏஜென்ட். அப்ப செவ்வந்தியோட சேர்த்து இன்னும் 2 பேர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 2 பேர் என்று சொல்லப்பட்டது தானே, அவர்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு தான் அவர் கூட்டிக் கொண்டு போயிருக்கார். அப்ப எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக கூட்டிக் கொண்டு போயிட்டு நேபாளத்துல தங்க வச்சுக்கார். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு வர வேண்டியதா போச்சுது. அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கெனடி பஸ்தியாம் பிள்ளை. கெனடி பஸ்தியாம் பிள்ளை, அவரைத்தான் JK பாய் என்று சொல்லி அழைக்கிறது. அவர்தான் இவர்களை நேபாளத்துக்கு கூட்டிக் கொண்டு போனவர். அப்ப கைது செய்யக்குள்ள இஷாரா செவ்வந்தியோட சேர்த்து மொத்தமாக 6 பேர் தானே கைது செய்யப்பட்டவர்கள். அந்த 6 பேரும் ஒரு இடத்துல தங்கி இருந்தார்கள் என்று சொல்லித்தான் முதல் தகவல் வந்தது. ஆனா இப்ப போலீசார் வெளியிட்டிருக்கிற தகவல்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இல்ல, இந்த JK பாய் தான் முதல்ல கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் நேபாளத்தினுடைய இன்னும் ஒரு பகுதியில வச்சு, காத்மண்டுல வச்சு கைது செய்யப்படல, வேறொரு பகுதியில வச்சு கைது செய்யப்பட்டவர். பிறகு அவர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில தான் காத்மண்டுல இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சு Ishara sevvanthi கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவங்க தனியே தான் இருந்துக்கிறார். Ishara sevvanthi கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்ற 4 பேரும் இன்னும் ஒரு இடத்துல தங்கி இருந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே Ishara sevvanthi ஒரு இடத்திலையும் மற்ற 4 பேரும் இன்னொரு இடத்திலையும் இந்த JK பாய் வந்து வேறொரு இடத்திலேயும் தங்கியிருந்தார்கள். 3 வெவ்வேறு இடங்களில் தங்கியிருந்ததாக சொல்லப்படுகின்றது. இதுக்கிடையில கைது செய்யப்பட்ட ஆட்கள்ல அந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 2 பேர் இருக்கணும் தானே, அதுல வந்து ஒரு பெண்ணும் இருக்கிறா. அந்த பெண் வந்து அச்சு அசல் Sevvanthi போலவே இருப்பான்னு சொல்லி சொல்லப்படுகிறது பார்க்கறதுக்கு. எனவே புகைப்படங்கள் வெளிவராத காரணத்தால அதை பார்க்க முடியல. இருந்தாலும் அச்சு அசல் Sevvanthi போலவே இருப்பான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நான் நினைக்கிறேன் 2 பேருக்கும் சேர்த்து ஒரு பாஸ்போர்ட்டை செய்து யாருக்கு முதல் சான்ஸ் இருக்கோ அவரை பிடிச்சி வெளிநாட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லி அப்படி ஏதாவது பிளான் பண்ணிச்சினமோ இன்னும் தெரியல. எனவே பார்க்கறதுக்கு 2 பேரும் ஒரே மாதிரி இருப்பினம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதான் நான் தலைப்பில் ஏற்கனவே சொன்னான், 2 செவ்வந்திகள் என்று சொல்லி. இந்த செய்தி நேற்று முழுவதும் எல்லா ஊடகங்களையும் அடிபட்டது, 2 செவ்வந்திகள் என்று சொல்லி ஒரு ஆள் மாறாட்டம் இருக்கு என்று சொல்லி. எனவே இதுதான் அந்த கதையினுடைய பின்னணி. சரி, 2 செவ்வந்திகள் பார்த்துட்டோம். அடுத்ததாக 2 கோத்தாபய ராஜபக்சக்கள். அதென்ன 2 கோத்தாபய ராஜபக்சக்கள் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப 2 நாளைக்கு முதல் ஒரு செய்தி வந்தது. கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய கோத்தாபய ராஜபக்சவினால் பாவிக்கப்பட்டு வந்த அவருக்கு சொந்தமான ஒரு வீடு வந்து அரசாங்கத்தால வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கு என்று சொல்லி, அது சம்பந்தமாக நேற்று கோத்தாபய ராஜபக்ச ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கார். அவருடைய ஃபேஸ்புக்கில் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கழிச்சு, 1.5 வருஷமா ஃபேஸ்புக்கில் எதுவுமே எழுதையில அந்த பக்கமே வராமல் இருந்திருக்கிறார். நேற்று திடீரென்று வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கார். நான் அவன் இல்லை என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கார். அதென்ன நான் அவன் இல்லை என்று சொன்னா, அதாவது அந்த கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய மாணிக்க கங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற வீடு இருக்குத்தானே, அந்த வீட்டின் உரிமையாளர் இருப்பார் தானே, அந்த வீட்டை பாவிச்சவர், அவருடைய பேர் வந்து ஜி ராஜபக்சவாம். ஜி ராஜபக்ச. அதைத்தான் ஊடகங்கள் வந்து கோத்தாபய ராஜபக்ச என்று சொல்லி திரித்து அது தன்னை சாட்டி தன்னை என்று சொல்லி செய்தி வெளியிட்டிருக்கிறார்களே ஒழிய அதுல உண்மை இல்லை, தனக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அது இன்னும் ஒரு ராஜபக்ச, இன்னும் ஒரு ஜி ராஜபக்ச. அந்த ஜிக்கு என்ன அர்த்தம் என்று கூட தெரியல. எனவே அது நான் இல்லை என்று சொல்லி மறுத்திருக்கிறார் கோத்தாபய ராஜபக்ச. என்னென்னு சொன்னா, அந்த வீட்டில் இருந்த அந்த ராஜபக்ச வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, அந்த வீட்டுக்கு கரண்ட் எடுக்கிறதுக்கு இலங்கை மின்சார சபையில போயிட்டு பதிவு செய்திருக்கார். அப்ப பதிவு செய்யக்குள்ள வந்து ஃபார்முலான்றப்ப தானே வேணும். அதுல வந்து ஜி ராஜபக்ச என்று சொல்லி போட்டுட்டார். அந்த ஜி ராஜபக்சவை தான் கோட்டாபய ராஜபக்சவாக இருக்கலாம் என்று சொல்லி செய்திகள் வெளியில வந்துட்டுது. இதுல வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த தெரியுமா, முந்தி சின்ன வயசுல வந்து ஊர்ல வந்து ஒரு கதை சொல்றது, இந்த ஊர்ல இருக்கிற சுவர் முழுக்க உவந்தான் எழுதுறவன், அதனால திருக்குறளையும் உவந்தான் எழுதியிருப்பான் என்று சொல்லி. அதே மாதிரி இந்த ராஜபக்ச குடும்பம் வந்து அல்லது கடந்த காலத்துல ஆட்சியில இருந்த எல்லாருமே வந்து இலங்கையில சகல இடங்கள்லையும் போற இடமெல்லாம் அவைக்கு ஒரு மாளிகையும் ஒரு பங்களாவும் வந்து வேண்டி வேண்டி விடுறதானே. அங்க போய் இருக்கணுமோ இல்லையோ எல்லா இடமும் பங்களாக்கள் வேண்டி விடுறபடியால ஆக்கள் நெச்சரிப்பினம் இந்த வீடும் வந்து அதுவும் ஒரு ஆத்தங்கரையில அந்த வீட்டை வாங்கி கனகாலமா சும்மா தான் கிடக்குது. எனவே இந்த ஜி ராஜபக்சன்றது கோத்தாபய ராஜபக்சவாக இருக்கலாம் என்று சொல்லி ஆக்கள் நெச்சதுல வந்து எந்த விதமான தப்பும் இல்லை. இப்ப கோத்தாபய ராஜபக்ச 1.5 வருஷம் கழிச்சு வந்து அதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறார். நான் அவன் இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கார்.
நேற்று நாள் முழுக்க இஷாரா செவ்வந்தியை பற்றி நாங்கள் எல்லாரும் கதைச்சு கொண்டு வந்ததால இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் கைது செய்யப்பட்டவர் துபாயில, அதை மறந்துட்டோம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய பேர் வந்து பஸ் லலித் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பஸ் லலித் என்று சொல்லப்படுற 32 வயதுடைய ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர். அதோட அவர் போன வருஷம் வந்து ஒரு முஸ்லீம் வர்த்தகர் ஒருவரை வந்து கொலை செய்திருக்கார். போன வருஷம் முஸ்லீம் வர்த்தகரை வந்து கொலை செய்துட்டு தப்பி ஓடிக்கார் நாட்டை விட்டு. அப்படிப்பட்ட ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் துபாயில. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு இன்னும் ஒரு கதை ஒன்று இருக்குது. இவர் வந்து மாறு வேஷம் போட்டுக்கொண்டு வேறொரு கெட்டப் ஒன்று போட்டுக்கொண்டு ஸ்ரீலங்கா ஒருக்கா வந்து போயிருக்கிறார். என்னண்டா இவருடைய அம்மா வந்து இறந்துட்டா, அப்ப அம்மாவினுடைய இறுதி கிரியைக்கு வரத்தானே வேணும் எப்படியோ. அப்ப என்ன செய்வார், துபாயிலிருந்து இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவிலேருந்து படகு மூலம் வந்தாரோ எப்படி வந்தாரோ தெரியாது, ஒரு நாள் ஒரு நைட் வந்து தாயை பார்த்துட்டு திரும்பி போயிருக்கார் மாறு வேஷம் போட்டுக்கொண்டு. எனவே இவர் தான் அந்த மாறு வேஷம் போட்டுக்கொண்டு இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த அந்த பாதாள உலக குழு உறுப்பினர் இப்ப துபாயில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மிக விரைவில் அவரும் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார். யாழ்ப்பாணத்தில் ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். எதற்காக இந்த போராட்டம் என்று சொன்னால் ஆசிரியர்களுடைய இடமாற்றம் சம்பந்தமாக. இந்த ஆசிரியர்கள் வந்து தூர இடங்கள்லையும் கஷ்டப்பட்ட இடங்கள்லையும் வந்து வேலை செய்கின்றார்களாம். அதாவது இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து நகர பகுதியிலிருந்து தொலைவான இடத்துக்கு போயிட்டு ஒவ்வொரு நாளும் பயணம் செய்து போய் அங்கே வேலை செய்கிற அந்த ஆசிரியர்கள் தான். அதாவது கடந்த 10 வருஷமாக அவர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டு வருகின்றார்களாம் தங்களுக்கான இடமாற்றம் தர சொல்லி. ஆனால் 10 வருடங்களாக இடமாற்றம் கிடைக்காத காரணத்தால் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்துக்கு வந்து 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரில் சென்று கலந்து கொண்டு தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் 2 பேருமே நேற்றைய நாளில் கலந்து கொண்டு வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார்கள். உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைச்சு உரிய தீர்வை பெற்றுத் தருவோம் என்று சொல்லி அவர்களுக்கு வாக்குறுதிகள் வழங்கியிருக்கிறார்கள். இப்படியான ஒரு போராட்டம் ஆசிரியர்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக. இந்த ஆளுநர் என்று சொல்லிதான் இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்தது. என்னென்று சொன்னா, இப்ப அமைச்சரவையில வந்து மாற்றங்கள் நடந்தது தானே, அதே மாதிரி அடுத்ததாக ஆளுநர்கள் மட்டத்துல வந்து ஒரு மாற்றம் ஒன்று நடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இங்க இருக்கிற ஆளுநர் தூக்கி அங்க போடுறது, அப்புறம் அங்கிருந்து இங்க போறது, இந்த மாதிரி மாத்துறது, அல்லது புதிதாக சில ஆளுநர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இந்த மாதிரி ஆளுநர்கள் மட்டத்துல வந்து ஒரு விதமான மாற்றம் ஒன்றை செய்வதற்கு அரசாங்கம் உத்தேசித்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. 30 வருடங்களுக்கு பிறகு கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்திருக்கின்ற காணி இன்று புதன்கிழமை அதனுடைய உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன் கோப்பாயில வந்து ராச வீதியில இருக்குது. கடந்த 30 வருடங்களாக, ஏன்னு சொன்னா 95ஆம் ஆண்டு தானே ஆமி வந்து யாழ்ப்பாணத்தை பிடிச்சது. இப்ப 2025ஆம் ஆண்டு சொல்லிக்குள்ள 30 வருடங்களாக அந்த இடத்துல வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது. அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற காணி இருக்குல்லோ, அது வந்து மொத்தமாக 9 பேருக்கு சொந்தமானதாம். 9 உரிமையாளர்களுக்கு சொந்தமான காணியை வளைச்சு பிடிச்சுதான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து கடந்த 30 வருடங்களாக இயங்கிக் கொண்டு வந்தது. அப்ப அந்த 9 உரிமையாளர்களும் சேர்ந்து 2019ஆம் ஆண்டுல வழக்கு போட்ட வினம். வழக்கு போட்டு கடந்த ஒரு 6 வருடங்களாக அந்த வழக்கு இடம்பெற்று கொண்டு வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜூன் மாசம் 27ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீசார் வெளியேற வேண்டும், அந்த காணி வந்து அந்த 9 உரிமையாளர்களுக்கும் கொடுக்கணும் என்று சொல்லி இந்த வருஷம் ஜூன் மாசம் 27ஆம் தேதியே நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டுது. ஆனாலும் போலீசார் அங்கிருந்து வெளியேறல, அந்த போலீஸ் ஸ்டேஷனை வந்து கைவிடல. அப்ப அது ஒரு பிரச்சனை தானே. எனவே அதற்கு எதிராக தொடர்ந்து முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு புதன்கிழமை என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு இருக்கு தானே, அந்த உத்தரவை எடுத்துக்கொண்டு அந்த நீதிமன்ற பதிவாளர் போறார். அங்க அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிகளுக்கு சொல்ல போறாரு என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்குது ஏற்கனவே, அதை காட்டி கதைக்க போறார், நீங்க உடனடியாக வெளியேறணும், இன்றைக்கே வந்து உரிமையாளர்கள்ட்ட காணியை கொடுக்கணும் என்று சொல்லி பதிவாளர் சொல்ல போறார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. எனவே இன்றைக்கு போலீசார் அங்கிருந்து வெளியேறும் பட்சத்தில் அந்த 9 பேருக்குமான காணிகள் வந்து 30 வருடங்களுக்கு பிறகு அந்த 9 உரிமையாளர்களுக்கும் வந்து வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. என்னென்னு சொன்னா, கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷனை வந்து உரும்பிராய்க்கு மாத்துறதுக்கான பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்காம். ஆனா போலீஸ் வந்து அதை ஃபுல்லா செய்து முடிக்கல, இன்னும் கொஞ்சம் வேலைகள் கிடக்கு போல கிடக்கு, இன்னும் செய்து முடிக்கல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இன்று புதன்கிழமை கோப்பாய் போலீசார் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து முற்றுமுழுதாக வெளியேறுவார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா Gotabaya rajapaksha, மஹிந்த ராஜபக்ஷ, பெசில் ராஜபக்ஷ 3 ராஜபக்ஷகளும் நிக்கினம். அவையை நிற்கக்குள்ள அவைக்கு பக்கத்தில் ஒரு சுவர் ஒன்று இருக்குது. அந்த சுவரில் வந்து வேகமாக வந்து ஒரு அம்பு வந்து குத்துது. அந்த அம்பு வந்து குத்துன குத்துல வந்து அந்த சுவரே வெடிச்சு போட்டுது. இந்த 3 ராஜபக்சர்களும் வந்து அதிர்ச்சியோட அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆயினம். அந்த அம்புக்கு மேல் எழுதப்பட்டிருக்கிறது சரத் என்று சொல்லி, சரத் பொன்சேகா. அதோட அதில் ஒரு சின்ன ஒரு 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 பதாகை ஒன்று இருக்குது, அதில் எழுதப்பட்டிருக்கிறது வெள்ளை கொடி விவகாரம் என்று சொல்லி. எனவே அந்த வெள்ளை கொடி விவகாரம் வந்து இப்போ இவர்களுக்கு அம்பு மாதிரி குத்துது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.